அல்லாஹ் நாடியவர்களை தவிர மற்றவர்கள் ஈமான் கொள்ளக்கூடியவர்களாக இல்லை என்று அதுல சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி எழுபத்தி நாலு ஐம்பத்தி ஆறுல சொல்றான் முத்தசிர் சூராவுல, ஒமா எதுக்குருவன இல்லா எதுக்கருவன இல்லா ஐயஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் தவிர இவர்கள் படிப்பினை பெற மாட்டார்கள். சொல்ற விஷயம் படிப்பினை பெறதா இருந்தா கூட நீங்களா தீர்மானிச்சு படிப்பினை பெறலையா, அவன் தான் நாடுறா, நீங்க படிப்பினை பெறீங்க, படிப்பினை பெறக்கூடாது நாடி தான் படிப்பினை பெற மாட்டேங்கிறீங்க என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். படிப்பினை பெறதை விட்டுட்டு போவோம், நம்ம ஒண்ணு நினைக்கிறோம்ல, நினைக்கிறதுக்கு முந்தி அவன் நினைச்சிடறான் அல்லாஹ், அவன் நினைச்சதான் நீங்க நினைக்கிறீங்களா. இன்னும் சொல்ல போனா என்ன சொல்றான், சூரத்துல் இன்சான்ல மனிதன்கிற சூறாவுல எழுபத்தி ஆறு முப்பதுல எல்லாம் சொல்லி காட்டுகிறான், ஒமா தஷாவுன இல்லா ஐயஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடுவதை தவிர நீங்கள் நாடுவதில்லை. அல்லாஹ் எதை நாடுறானோ, ஒரு ஆளுக்கு பத்து பைசா கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்க நினைக்கிறது இல்ல, பத்து பைசா கொடுக்கணும்னு இவன் நினைக்குவான்னு அல்லாஹ் முதல்ல நினைச்சிருவான். அப்புறம் நீங்க நினைப்பீங்க பத்து காசு கொடுக்கணும்னு. அப்ப தர்மம் செய்யணும்னு நினைச்சிருந்தா நீங்களே செய்யல, அப்ப உங்களுக்கு கூலி தரக்கூடாது, நீங்களா நீங்களா திட்டமிட்டு செய்யல, இல்ல அவன்ல நினைக்கிறான், அப்ப நினைக்கிறது கூட உங்க கையில இல்ல அப்படிங்கிறான் எழுபத்தி ஆறு முப்பதுல. இதே கருத்தை வந்து எண்பத்தி ஒன்னு இருபத்தி ஒன்பதுல சூரத்து தக்வீர்ல எஸ் குவீரத்துல சொல்றான், ஒமா தஷாவுன இல்லா இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடுவதை தவிர நீங்கள் நாடுவதில்லை, அல்லாஹ் நாடுனதை நீங்க நாடுறீங்க, நீங்களா சுயமா எதையும் நினைப்பதில்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி ஆறு நூத்தி நாற்பத்தி ஒன்பதுல சொல்றான், ஃபலௌ ஷாஅ ஹதாக்கும் அஜ்மஈன், அல்லாஹ் நினைத்திருந்தால் உங்கள் அத்தனை பேருக்கும் நேர் வழி காட்டியிருப்பான், நான் தான் காட்டவில்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து பத்து நூறுல சொல்றான், பத்தாவது யூனுஸ்ல நூறாவது இதுல சொல்லி காட்டுறான், வமாக்கான லினப்சின் அன் தூமின இல்லா பி இத்னில்லா, அல்லாஹ் அனுமதிக்காமல் எந்த ஆத்மாவும் ஈமான் கொள்ள முடியாது, அல்லாஹ் பர்மிஷன் கொடுக்கணும், அல்லாஹ் ஒவ்வொரு ஆளும் ஈமான் கொள்வதற்கு பர்மிஷன் கொடுக்கிறானா, இது அனுமதி அப்படின்னு சொல்லி காட்டுறான். இந்த வசனங்கள் எல்லாம் அல்லாஹ் நினைத்திருந்தால் என்ற வாசகத்தை போட்டு Quran ல தேடி பார்த்தீங்கன்னா உலகம் கிடைக்கும், இதை தாண்டியும் கிடைக்கும். இது ஒரு பக்கம் இருக்குதா. அதுக்கப்புறம் வந்து வழி கெடுக்கிற விஷயம் இருக்குல்ல, நான் தான் வழி கெடுக்கிறேன் அல்லாஹ் சொல்றான் பல இடங்கள்ல. நாலு எண்பத்தி எட்டுல சொல்றான், ஒமை யுதுலில் துரீதூன அன் தகுது மன் அலல் அல்லாஹ், அல்லாஹ் யாருக்கு வழி யாரை வழி கெடுத்து விட்டானோ அவனுக்கு நீங்கள் நேர்வழி காட்ட விரும்புகிறீர்களா அப்படின்னு கேட்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் யாரை வழி கெடுத்து விட்டானோ, அப்ப அல்லாஹ் ஒருத்தன் வழி கெடுக்கிறான், அவன் அவனை எப்படி குற்றவாளி ஆக்குவீங்க? அல்லாஹ் ஒருவனை வழி கெடுத்து விட்டான் என்னும் போது அவனுக்கு நீங்க நேர்வழி காட்ட போகிறீர்களா? அவன் தான் வழி கெடுக்கிறான் அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி ஒமை யுதில்லாஹு ஃபலன் தஜித லஹு சபீலா, யாரை அல்லாஹ் வழிகெடுத்து விட்டானோ அவனுக்கு எந்த மார்க்கத்தையும் நீங்கள் காண மாட்டீர்கள் என்று நாலு எண்பத்தி எட்டுல இதை சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி நாலு நூத்தி நாற்பத்தி மூணுல இதை சொல்றான், யாருக்கு யாரை அல்லாஹ் வழிகெடுத்து விட்டானோ அவனுக்கு எந்த வழியையும் நீ காண மாட்டீர், அல்லாஹ் வழிகெடுத்தவனுக்கு வழிகாட்ட இயலாது அப்படிங்கிறான். அப்ப அல்லாஹ் தான் வழிகெடுக்கிறான், உங்களுக்கு யாரும் வழிகாட்டுற ஆள் கிடையாதுங்கிறான் அல்லாஹ். அதே மாதிரி வந்து ஏழு நூத்தி எழுபத்தி எட்டுல சொல்றான், மை யஹ்தில்லாஹு ஃபஹுவல் முஹ்ததி, யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுகிறான் அவன் தான் நேர்வழி பெற்றவன். ஒமை யுத்லில் ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன், யாரை வழிகெடுக்கிறானோ அவர்கள் தான் நஷ்டவாளிகள். அவன் வழிகெடுத்து நஷ்டவாளிகள் வேற சொல்றான். வழங்குதா? இதெல்லாம் விஷயம் இருக்கு விளங்குறதுக்கு. முதல்ல ஒரு சைடா விளங்கிடணும் அதுக்கா. அப்ப ஏழு நூத்தி எழுபத்தி எட்டுல சொல்லி காட்டுறான். அதே மாதிரி வந்து ஏழு நூத்தி எண்பத்தி ஆறுல சொல்றான், ஒமை யுத்லில்லாஹு ஃபலா ஹாதிய லஹு, யாரை அல்லாஹ் வழிகெடுத்து விட்டானோ அவனுக்கு வழிகாட்டுபவன் யாருமே இல்லை. எதர்ஹும் ஃபீ துகயானிஹிம் யாமஹூன், அவர்களுடைய வழிகேட்டிலே அவர்களை தத்தளிக்குமாறு அல்லாஹ் விட்டு விடுகிறான். அவன் தான் அல்லாஹ் வழிகெடுக்கிறானா அப்படிங்கிற கருத்தை சொல்லி காட்டுறான். அதே மாதிரி பதிமூணு இருபத்தி ஏழுல சொல்றான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்னல்லாஹ யுதில்லு மன் யஷா, அல்லாஹ் தான் நாடியவர்களை வழிகெடுக்கிறான். வ யஹ்தி இலைஹி மன் அனாப், யார் தன்னை நோக்கி திரும்பியவர்களுக்கு நேர்வழி காட்டுகிறான் என்று பதிமூணு இருபத்தி ஏழுல சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி முப்பத்தி பதிமூணு முப்பத்தி மூணுல சொல்றான், ஒமை யுதிலில்லாஹு ஃபமா லஹு மின் ஹாத், யாருக்கு அல்லாஹ் வழிகெடுத்து விட்டானோ அவனுக்கு வழிகாட்டுபவன் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து பதினாலு நாலுல சொல்லுகிறான் இப்ராஹிம் சூராவுல, யுதில்லுல்லாஹு மன் யஷா, அல்லாஹ் நாடியவர்களை வழிகெடுக்கிறான், வ யஹ்தி மன் யஷா, நாடியவர்களுக்கு நேர் வழி காட்டுகிறான். அப்ப அவன் தான் நாடு நமக்கு ஒரு வேலை முறை வழங்குதா? இதெல்லாம் வச்சு பார்த்துட்டு வரும்போது நம்ம என்னத்தை செஞ்சாலும் ஒண்ணும் கிடையாது. நல்லவனா ஒன்னும் எழுதுனா நல்லவனா இருக்க போறோம், கெட்டவன் எழுதுனா கெட்டவன் தான். நீங்களா வந்து முயற்சி பண்ணி உழைச்சி தியானம் பண்ணி அந்த கருத்து வருதா இல்லைன்னா வருது, அந்த கருத்து தான் வருது. அதுக்கப்புறம் வந்து பதினேழு தொண்ணூத்தி ஏழுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஒமை யுதிலில், யாரை அல்லாஹ் வழிகெடுத்து விடுகிறானோ, ஃபலன் தஜிது லஹு அவுலியா மின் தூனிஹி, அவனுக்கு அவனை அந்த அல்லாஹ்வை தவிர வேற பாதுகாவலனை நீ பெற்றுக்கொள்ள மாட்டாய் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி பதினெட்டு பதினேழுல சூரத்துல் கஹ்ஃப்ல சொல்றான், மை யஹ்தில்லாஹு ஃபஹுவல் முஹ்ததி, யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுகிறானோ அவன் தான் நேர்வழி பெற்றவன், யாரை அல்லாஹ் வழிகெடுத்து விட்டானோ அவனுக்கு எந்த ஒரு நேர்வழி காட்டுபவனையும் நீ காண மாட்டாய் அப்படின்னு சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி முப்பத்தஞ்சு எட்டுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்னல்லாஹ யுதில்லு மன் யஷா வ யஹ்தி மன் யஷா, அல்லாஹ் நாடியவர்களை நேர்வழி காட்டுகிறான், நாடியவர்களை வழிகேட்டில் விடுகிறான் என்று அதை ஏங்குகிறேன்னு சொல்லி காட்டுகிறான். இதே கருத்தை இதே கருத்தை முப்பத்தி ஒன்பது இருபத்தி மூணுல சொல்றான். இதே கருத்தை முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஆறுல சொல்றான். இதே கருத்தை நாற்பது முப்பத்தி மூணுல சொல்றான். இதே கருத்தை வந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலுல சொல்றான். இதே கருத்தை வந்து நாற்பத்தி ரெண்டாவது சூரா நாற்பத்தி ஆறாவது வசனத்துல சொல்கிறான். இதே கருத்தை எழுபத்தி நாலாவது சூரா முப்பத்தி ஒன்னாவது வசனத்துல சொல்றான். இவ்வளவு என்ன சொல்றான்னு கேட்டா, நாடுனா நேர் வழி காட்டுவேன், நாடுனா வழி கெடுப்பேன், நான் வழிகெடுத்தவனுக்கு நேர் வழி காட்ட எவனும் இல்லை. இந்த கருத்து மேற்கொண்ட வசனங்கள் எல்லாம் காட்டுறான். இது ஒரு பக்கமாச்சா. இன்னும் சில வசனங்களை பாத்தீங்கன்னா, நாடுன சில ஆட்களுக்கு நான் சீல் வச்சிருக்கிறேங்கிறான். சீல் வச்ச பிறகு நீ எப்படி போய் சொல்ற? நான் சீல் வச்சுட்டேன்ல, சீல் வச்ச பிறகு முத்திரை வச்ச பிறகு நீ போய் சொல்லிடுவியா அவனுக்கு?
அப்படின்ற கருத்துப்பட சொல்லக்கூடிய வசனத்தை எடுத்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்னா ஜஅல்னா அலா குலூபிஹிம் அகின்னத்தன், அவர்கள் இதயங்கள் மீது ஒரு மூடியை வைத்திருக்கிறோம், இதயங்கள் மீது மூளையின் மீது மூடியை போட்டிருக்கிறோம். ஐ யஃப்கஹூஹு, இதை விளங்கிக் கொள்ளாமல் இருப்பதற்கே மூடியை போட்டு வச்சிருக்கிறோம். அவனை படைச்சு புட்டு இந்த வேதம் இந்த வேதத்தை விளங்கக்கூடாது என்பதற்காகவே அவனுக்கு ஒரு மூடியை போட்டு வச்சுப்புட்டோம். ஒஃபி மூடியை இதயத்திலையும் போட்டாச்சு. ஒஃபி ஆதானிஹிம் வக்ரா, காதுல வேற ஒரு தடையை போட்டு வச்சுட்டோம், காது வழியாகவும் போவாது மூளை வழியாகவும் போவாது அப்படின்னு. ஒயின் ததுஉஹும் இலல் ஹுதா, நேர்வழியின் பக்கம் நீ அவர்களை அழைத்தால் பல யஹ்தது இதன் அபதா, ஒரு காலம் அவர்கள் நேர்வழி பெறவே மாட்டார்கள். நாம மூடி வச்சிட்டதுனால நேர்வழி பெறவே மாட்டார்கள். அப்ப அல்லாவே சில ஆட்களுக்கு மூடியை போட்டு அனுப்பி வைக்கிறான். படைக்கும் போதே மூளையில மூடியை போட்டு அனுப்பிடுறான், எதுவும் போய் சேராது அப்படிங்கிற கருத்தை பதினெட்டு ஐம்பத்தி ஏழுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி யாசின் சூராவுல முப்பத்தி ஆறு ஒன்பதுல சொல்றான், வஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தன், அவர்களுக்கு முன்புறம் ஒரு திரையை போட்டோம், வமின் கல்பிஹிம் சத்தன், பின்புறம் ஒரு திரையை போட்டிருக்கிறோம், அகசீனாகும், மொத்தம் அவர்களை மூடி வச்சிருக்கிறோம், ஃபஹும் லா யுப்சிரூன், எனவே அவர்கள் சத்தியத்தை பார்க்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி நாற்பத்தி ஏழு இருபத்தி மூணுல சொல்றான், உலாயிகல்லதீன லஅனஹுமுல்லாஹ், அவர்களை அல்லாஹ் சபித்து விட்டான், அசம்மஹும், அவர்களை செவிடர்களாக ஆக்கி விட்டான், அமா அபசாரகும், அவர்கள் பார்வையையும் போக்கி விட்டான் என்று அவங்களை அப்படி ஆக்கணும் நான் தாங்கிறான். ரெண்டு ஏழுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், கதமல்லாஹு அலா குலூபிஹிம், அவர்கள் இதயங்கள் மீது அல்லாஹ் முத்திரை வைத்து விட்டான், வாலா சம்ஐஹிம், செவியின் மீது வைத்து விட்டான், அலா அபசாரிஹிம் கிஷாவா, பார்வைகள் மீது வேற மூடி போட்டிருக்கிறேன் அப்படிங்கிறான். இது இது ஒரு கருத்து. ஆறு இருபத்தஞ்சுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வஜஅல்னா அலா குலூபிஹிம் அகின்னத்தன் அன் யஃப்கஹூஹு, அவர்கள் விளங்கிக் கொள்ளாமல் இருப்பதற்காக இதயங்கள் மீது மூடியை போட்டிருக்கிறோம், அவர்கள் காதலையும் தடை இருக்கிறது என்று ஆறு இருபத்தஞ்சிலையும் சொல்லி காட்டுகிறான். இதயங்கள் மீது மூடி முத்திரையிட்ட விஷயத்தை வந்து ஆறு நாற்பத்தி ஆறுல நல்லா சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து ஏழு நூறுல சொல்லுகிறான், ஏழாவது சூரா அராஃப்ல நூறாவது வசனத்துல நத்துபவாலா குலூபிஹிம், அவர்கள் இதயங்கள் மீது நாம் சீர் வைக்கிறோம், முத்திரை அடிக்கிறோம், ஃபஹும் லா யஸ்மஊன், எனவே இதை செவியுற மாட்டார்கள் அப்படிங்கிறான். அவன் தான் செவியுறாம ஆக்கியிருக்கிறான். அபூஜஹ்ல் வரலன்னா ஏன் வரல? அவனுக்கு சீல் வச்சாச்சு, அவர் வரல, அப்புறம் நரகத்துல போனவன அவனா வராம இருந்தா அவனா வராம இருக்கல, அவனுக்கு சீல் வச்சனால வர என்ற கேள்வி அதுல வரும். இந்த இது மேலோட்டம் பார்க்கும்போது ஒரு சைடு கருத்து இது. அதுக்கப்புறம் வந்து ஏழு நூத்தி ஒண்ணுல சொல்றான், கதாலிக்கு எத்துபவுல்லாஹு அலா குலூபில் காபிரீன், காபிர்களுடைய இதயங்கள் மீது அல்லாஹ் இப்படித்தான் சீல் வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி நானா சீல் வச்சேங்கிறான். அதே மாதிரி ஒன்பது எண்பத்தி ஏழுல சொல்லி காட்டுகிறான், ஒரு துபியா அலா குலூபிஹிம் ஃபஹும் லா யஃப்கஹூன், அவர்கள் இதயங்கள் மீது அல்லாஹ் சீல் வைத்து விட்டான், அவர்கள் விளங்கவே மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி காட்டுகிறான். இதே கருத்தை வந்து ஒன்பது தொண்ணூத்தி மூணுல சொல்லி காட்டுகிறான். இதே கருத்தை வந்து பத்து எழுபத்தி நாலுல சொல்கிறான். இதே கருத்தை எல்லாம் சீல் வைக்கிறத, இதயங்கள்ல சீல், காதுல சீல் வைக்கிறது, முத்திரை வைக்கிறத பதினாறு நூத்தி எட்டுல சொல்லி காட்டுகிறான். இதே கருத்தை வந்து மூடி போட்ட விஷயத்தை பதினேழு நாற்பத்தி ஆறுல சொல்லி காட்டுகிறான். விளங்காத இந்த மக்களுடைய இதயங்கள் சீல் வைத்து விட்டோம் என்று முப்பது ஐம்பத்தி ஒன்பதுல சொல்லி காட்டுகிறான். இதே கருத்து நாற்பத்தி ஏழு பதினாறாவது வசனத்துல, அறுபத்தி மூணாவது சூரா மூணாவது வசனத்துல, நாற்பதாவது சூரா முப்பத்தஞ்சாவது வசனத்துல, நாற்பத்தி ரெண்டாவது சூரா இருபத்தி நாலாவது ஒன்னு ரெண்டு இடத்துல இல்ல. இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டா ரெண்டு Hadhees விதியை பத்தி வந்த உடனே விதியெல்லாம் குரா Hadhees க்கு மாத்தம், விதியை சொல்றது Quran உக்கு மாத்தம், Hadhees ஏத்துக்கிற கூடாதுங்கிறாங்க. Quran ல இருக்க முடியும் ரெண்டு Hadhees தான் மூணு Hadhees தான் Hadhees ல காட்டேன் விதியை பத்தி. Quran ல எவ்வளவு காட்டலாம்? பல மடங்கு பல மடங்கு இன்னும் வருது, இன்னும் முடிக்கல. வாசிக்கிட்டே போனா அஞ்சு நாள் ஆகும். நம்பர் சொல்றதுன்னு சீக்கிரம் முடியும். அவ்வளவு பேப்பர் வச்சுக்கிறேன், அவ்வளவு ஒரு பேப்பர் குறிச்சிட்டு வந்திருக்கேன். வாங்களா, ஒரு நாளைக்கு வந்து கூடுதல் பதினாலு பேப்பர் வச்சுக்கிறேன் இன்னைக்கு. ஆமா, அதுதான் நம்பரா வாசிட்டு போறேன். அப்ப நாற்பத்தஞ்சு இருபத்தி மூணுலயும் அல்லாஹ் என்ன செய்யறான்? சீல் வச்சுட்டேங்கிறான். ஏழு நூத்தி ஒண்ணுலயும் சீல் வச்சுட்டேங்கிறான். பத்து எழுபத்தி நாலுலயும் அவர்களுக்கு வந்து சீல் வச்சுட்டேங்கிற கருத்தை சொல்லி காட்டுகிறான். இதெல்லாம் வந்து முத்திரை வச்சுட்டேன் அப்படிங்கிற கருத்து பட வரக்கும். முத்திரை வச்சா என்ன அர்த்தம்? உங்களுக்கு சுதந்திரம் இல்லைன்னு அர்த்தம். நீங்களா தீர்மானிச்சு தொழுன்னு நினைச்சா உங்களுக்கு முடியாது. அவன் சீல் வச்சிருந்தாலும் முடியாது, தொழுவீங்கன்னு சீல் வச்சிருந்தாலும் தொழுவீங்க. இதுல உங்களுக்கு ஒண்ணும் கிடையாதுங்கிற கருத்து இதுல வருகிறது. அதே மாதிரி அல்லாஹ் என்ன நினைக்கிறான்னா, நாடியவர்களுக்கு ஈமானை அதிகப்படுத்துவேன், நாடியவர்களுக்கு குஃப்ரை அதிகப்படுத்துவேன். அது ஈமான் அதிகப்படுத்துறது நான் தான் கொடுக்கறது மட்டும் இல்ல, கொடுத்தது அதிகமாக்குறது. கொஞ்சம் பேருக்கு ஈமான் கூட இருக்கும், கொஞ்சம் பேருக்கு ஈமான் கம்மியா இருக்கும். அதையும் நான் தான் செய்யறேங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் சொல்றான் நாற்பத்தி எட்டு நாலுல சொல்றான், எஸ்தாது ஈமானன் ஈமானிஹிம், இருக்கிற ஈமானோடு மேலும் ஈமானை அதிகப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் தான் மூமின்களுடைய இதயத்திலே சக்கீனா என்ற அமைதி ஏற்படுத்தினான் அப்படின்னு சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி மூணு நூத்தி இருபத்தி எட்டுல சொல்றான், எஸ்தாது இஸ்மன், பாவத்தை நீங்க அதிகமாக்குவதற்காக வேண்டி இப்படி செஞ்சேன் அப்படிங்கிறான். அப்ப சில பேர் பாவத்தை அதிகமாக்குறதுக்கு நான் தான் செஞ்சேங்கிறான், சில பேர் ஈமான் அதிகமாக்குறதுக்கு நான் தான் செஞ்சேன்னு மூணு மூணு நூத்தி எழுபத்தி எட்டுலையும் நாற்பத்தி எட்டு நாலுலையும் இந்த கருத்தை சொல்லி காட்டுகிறான். இன்னும் சில இடத்துல என்ன செய்யறான் தெரியுமா? இவங்களுக்கு நரகங்கிறது முடிவாகி விட்டதுங்கிறான். அதாவது இவங்க வர்றா வருவானோ வரமாட்டாங்கன்னா பார்க்காம நான் எழுதிட்டேங்கிறான். நான் எழுதி விட்டேன், அதாவது அதாபு செய்ய வேண்டும் என்ற முடிவு உறுதியாகிவிட்டது அப்படிங்கிற கருத்தை வந்து சொல்லும் பொழுது, கதாலிக்க ஹக்கத் கலிமத்து ரப்பிக்க அல்லல்லதீன ஃபஸகு அன்னஹும் லா யுமினூன், அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ்வுடைய முடிவு உறுதியாகிவிட்டது. பத்து முப்பத்தி மூணு. அதே மாதிரி வந்து இந்த என் முடிவு நான் ஏற்கனவே முடிவு செஞ்சுட்டேன் அப்படிங்கிற கருத்துப்பட பத்து தொண்ணூத்தி ஆறுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், பதினாறு முப்பத்தி ஆறுல சொல்லி காட்டுகிறான், முப்பத்தி ஒன்பது எழுபத்தி ஒண்ணுல சொல்லி காட்டுகிறான், நாற்பது ஆறுல சொல்றான். இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அடே நான் ஜட்ஜ்மெண்ட் பண்ணி வச்சுட்டேன் ஏற்கனவே அப்படிங்கிறான். இன்னும் சில வசனங்கள்ல எல்லாம் என்ன சொல்றான்னு கேட்டா, மனிதர்களை வந்து இயற்கையாகவே அவர்களை நல்லவன் கெட்டவன் நான் அமைச்சிட்டேங்கிறான். ஃபித்ரத்தல்லாஹி அல்லதி ஃபதரன்னாஸ அலைஹா லா தப்தீல லிஹல்கில்லா. அல்லாஹ் வந்து மனிதர்களை இயற்கையாகவே ஒரு அமைப்பில் அமைத்திருக்கிறான். அந்த அமைப்பில் எந்த ஒரு மாற்றமும் இல்ல. நல்லவனா வருவான்னா அப்பவே Hadhees ல வருதுல, கருவுல இருக்கும் போதே ஷக்கியா சைதா, நல்லவனா கெட்டவனா முத்திரை அடிக்கப்படுதுன்னு வருது Hadhees ல. அதையே தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஃபித்ரத்தல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய இயற்கையான ஏற்பாடு, லா தப்தீல லிஹல்கில்லா, அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லி முப்பது முப்பது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இன்னும் சொல்லி காட்டுகிறான்.
சில சில கூட்டத்தார அல்லாஹ் அழிச்சிருக்கான். ஆது, சமூது, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். பல கூட்டங்களை வந்து அல்லாஹ் நினைஞ்சிருக்கான். லூத் நபி கூட்டம், இவங்களை எல்லாம் அல்லாஹ் அழிச்சிருக்கான். இந்த அழிச்சதை தப்புக்கு தான் அழிச்சிருக்கேன்னு அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இல்ல இல்ல நான் முதல்ல எழுதி வச்சிருக்கேன் அழிக்கணும். அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இவங்களை அழிக்க முந்தி எழுதிட்டேன்னு அர்த்தம், இந்த வேலையை செய்வாங்கன்னு அர்த்தம். அழிக்கிறதுக்கு முன்னாடியே இவங்களை அழிக்கணும் நான் முந்தி எழுதிட்டேன்னா அப்ப இவங்க சாலி நபி எதிர்ப்பாங்க, இவங்க வந்து ஹூத் நபி எதிர்ப்பாங்க, இவங்க எதிர்க்கிறதுனால இவங்க லூத் நபி எதிர்ப்பாங்க, அதனால அழிக்கப்படுவாங்கன்னு அர்த்தம். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இம்மின் கரியத்தின் இல்லா நகலும் முஹ்லிகுஹா யௌமல் கியாமத்தி கபல யௌமல் கியாமத்தி அவங்க அஸிபுஹா அதாபன் சதீதா. கியாம நாளுக்கு முன்னாடி எத்தனை கூட்டத்தாரை நாம் அழிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம், தண்டிப்பவர்களாக இருக்கிறோம். காணதா அழிக்க ஃபில் கிதாபி மஸ்கூரா, இது விதிப்பலகையில் எழுதப்பட்டதாக இருக்கிறது. எழுதியிருக்கிறேன், இவங்களை அழிக்கணும்னு எழுதிவிட்டேன். எழுதுனவன் அதுக்குள்ள காரியத்தை செய்வான், அழிச்சு போடுவான். எழுதுன அழிக்கணும்னு எழுதுனவன் அந்த வேலையை கரெக்டா செய்வான், கரெக்டா நெஞ்சிருவேன், அழிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்றான். பதினேழு ஐம்பத்தி எட்டுல சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து பதினொன்னு நாற்பதுல சொல்லி காட்டுகிறான். குல் நஹமில் ஃபீஹா மின் குல்லின் ஸௌஜைன் இஸ்னைனி வ அஹ்லக இல்லா மன் சபக அலைஹில் கவுல். நூஹு நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், கப்பல்ல ஒவ்வொரு ஜோடி ஏத்திக்கொள், எல்லா உயிரினங்கள்லையும் ஒரு ஜோடி ஏத்திக்கொள், ஆனால் யாருக்கு எதிராக நம்முடைய முடிவு முந்தி விட்டதோ இவன் வரமாட்டான்.